பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அவர் வார்த்தையின் மேலே நான் சாய்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகளெல்லாம் அவர் பார்த்து கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. அவர் வார்த்தையின் மேலே நான் சாய்ந்திருப்பதால் கவலை ஒன்றும் எனக்கில்லையே. என் தேவைகளெல்லாம் அவர் பார்த்து கொள்வதால் நான் கர்த்தருக்குள் மகிழ்ந்திருப்பேனே. யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ரஃபா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. யெகோவா ஈரே எந்தன் தேவன், தேவைகள் யாவும் சந்திப்பீரே. யெகோவா ரஃபா எந்தன் தேவன், என்னாலும் சுகம் தருவீரே. இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் 8வது அதிகாரம் 51வது வசனம். யோவான் 8:51. ஒருவன் என் வார்த்தையை கைக்கொண்டால் அவன் என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார். ஒருவன் என் வார்த்தையை கை கொண்டால், ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கை கொள்ளும் பொழுது, அந்த வார்த்தையின்படி நாம் நடக்கும் பொழுது, அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவருடைய சித்தத்தை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை. ஆகவே இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தை எப்படி ஜீவனாயிருக்கிறதோ, வேதம் சொல்லுகிறது, வானமும் பூமியும் ஒழிந்து போகும், என் வார்த்தைகள் ஒரு நாளும் ஒளிந்து போகாது. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் ஒளிந்து போகாத ஆண்டவருடைய ஜீவனுள்ள வார்த்தை, அழியாத வார்த்தை, அதை கை கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கை அழிவதில்லை, நாம் மரணத்தை காண்பதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு அவருடைய ஜீவனுள்ள வார்த்தைக்கு நாம் நன்றி சொல்லுவோம். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது, என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டு உண்மையாய் இருப்பான் ஆகில் அவனே நீதிமான், அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். யார் நீதிமான் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது?
ஆண்டவருடைய கட்டளைகளின்படி நடந்து அவருடைய நியாயங்களை கை கொண்டு உண்மையாயிருக்கிற மனிதன் நீதிமான், அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார். ஆகவே நாம் என்றைக்கும் பிழைக்கும்படிக்கு ஆண்டவருடைய கட்டளைகளின்படி அவருடைய நியாயங்களின்படி நாம் நடந்து அதை கை கொண்டு அவருக்கு நாம் உண்மையாயிருக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை நீதிமானாய் பார்க்கிறார். மாத்திரமல்ல, நாம் என்றைக்கும் பிழைத்து ஆண்டவருக்கு மகிமையான சாட்சியாய் அவரோடு கூட நாம் ஜீவித்திருப்போம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் சொல்லுகிறது, அவருடைய கற்பனைகளை நாம் கை கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நாம் வேண்டிக் கொள்ளுகிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக்கொள்ளுகிறோம் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளும் பொழுது, அவருக்கு முன்பாக அவருக்கு பிரியமானவைகளை செய்யும் பொழுது, ஆகவே தான் தாவீது எழுதுகிறார், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலுடைய வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆண்டவருடைய வேதத்தில் ஒரு பிரியம். ஆகவே தான் இங்கே வேதம் சொல்லுகிறது, கற்பனைகளை கை கொண்டு அவருக்கு முன்பாக அவருக்கு பிரியமானவைகளை நாம் செய்யும் பொழுது நாம் வேண்டிக் கொள்ளுவது எதுவாயிருந்தாலும் அதை நாம் ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆகவே இந்த காலை வேளையில அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுவோம், அவருடைய கட்டளைகளின்படி நடப்போம், அவருடைய நியாயங்களை கை கொள்ளுவோம். நிச்சயமாகவே நாம் பிழைப்போம். மாத்திரமல்ல, நாம் வேண்டிக் கொள்ளுகிறது எதுவாயிருந்தாலும் அவருடைய கரத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 25, 26 வசனங்கள் சொல்லுகிறது, இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று இங்கே ஆண்டவராகிய இயேசு மார்த்தாளை பார்த்து சொல்லுகிறார். லாசருவின் கல்லறைக்கு முன் நின்று ஆண்டவராகிய இயேசு இந்த மார்த்தாளை பார்த்து சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஆண்டவர் சொல்லுகிறார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். 26ஆம் வசனம் சொல்லுகிறது, உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான், இதை விசுவாசிக்கிறாயா என்று கேட்டார். இந்த காலை வேளையிலே நம்மையும் பார்த்த ஆண்டவர் கேட்கிறார், என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான், இதை நீ விசுவாசிக்கிறாயா? இந்த காலை வேளையிலே நாம் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்போம். விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசித்து அதை நாம் கை கொள்ளும் பொழுது என்றென்றைக்கும் மரணத்தை நாம் காண்பதே இல்லை என்று ஆண்டவரே மெய்யாகவே மெய்யாகவே என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில நான் மரணத்தை காண்பது இல்லை என்று சொல்லி நாம் உறுதியாய் ஆண்டவரை துதிக்கும் பொழுது நாம் நித்திய காலம் ஆண்டவரோடு கூட ஜீவிப்போம். அவருடைய மகிமையை, அவருடைய நிறைவை, அவருடைய ஆசீர்வாதங்களை, அவர் தருகிற நன்மைகளை இந்த காலை வேளையிலே நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். விசுவாசிப்போம், ஆண்டவருடைய வார்த்தையை கடைபிடிப்போம். ஆண்டவரிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை நிறைவாய் நாம் பெற்றுக்கொள்வோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. ஒருவன் என் வார்த்தையை கைக்கொண்டால் அவன் என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய வார்த்தையை கை கொண்டு அவருடைய கட்டளைகளின்படி நடந்து அவருடைய நியாயங்கள் எல்லாவற்றையும் கை கொண்டு என்றென்றைக்கும் மரணத்தை காணாமல் நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ள ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். இந்த காலை வேளையில ஒவ்வொருவரும் ஆண்டவரே நிறைவான ஆசீர்வாதத்தை விசுவாசித்து பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்யும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.